ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இரண்டு டாபிக் லைவ்ல வந்து நடந்துச்சு, அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவுக்கும் வியானாவுக்கும் கசகசா புசு புசா அப்படி ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதான் பார்வதி அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து தூக்கி கொண்டாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil இந்த ஸ்கூல் டாஸ்க்கை வச்சு காலையிலெல்லாம் ஃபன் பண்ணிட்டு நைட்டெல்லாம் சண்டை போட்டு திரியிறாங்க அப்படிங்கிறது தான். அது போன வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வெள்ளிக்கிழமை என்னென்ன சண்டை போட போகிறாங்களோ அப்படிங்கிறது நினச்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். வியானாவும் எஃப்ஜேவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும் பொழுது வியானாக்கு அவள் மனசில் என்னென்னலாம் டவுட் இருக்கும். ஏன்னா அவள் வந்து ஒரு சிக்னல் கொடுத்துட்டா, எனக்கு ஒன்று எஃப்ஜேவா பிடிக்குதுன்ட்டு. இவனும் வந்து பார்த்தீங்கன்னா நீ சமந்தா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உள்ளே வரேன். ரெண்டு பேரும் ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ தனியாக உட்காந்து நேற்று நைட்டு பேசும் பொழுது என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எனக்கு என்ன, நான் நீ கொடுக்குறாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்றான். அப்போ நான் கொடுக்குறாலும் நீ கொடுக்குற, நீ கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம டைலாக்ல பேசினா கூட ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாயிண்ட் நம்ம திவ்யா ஸ்டேஜ் சொன்னோம் பாயிண்ட். ஓகேவா? ஸோ எஃப்ஜே என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆதிரையோடைய கொஸ்டின்ஸாக வருது எஃப்ஜேக்கு. ஐயோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆதிரை கூட எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அவங்க கூட எப்படி நீங்கள் வெளியே விட்டீங்க, என்னையே வந்து எப்படி நீங்கள் வந்து வெளியே தள்ளிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. அது அவன் சொல்கிறான், அந்த மாதிரி எனக்கு அது வந்து கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் நான் வந்து சொல்லிட்டேன், அதுக்கு வந்து நான் அவாய்ட் பண்ணேன். அதே மாதிரி உன் மேலே எனக்கு அப்படி தோணலை, அப்படி தோணுச்சுன்னா நான் சொல்கிறேன், நீ நல்லா தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ ஆதிரை நீங்கள் ஏன் அப்படி வந்து பண்ணீங்க, ஆதிரையோட வெளியேற்றத்துக்கு நீங்கள் தான் காரணம் நினைக்கிறீங்களா அப்படின்னு மாதிரி ஆதிரையை பற்றியே கொஸ்டின்ஸ் வருது. அதாவது இந்த அம்மா வந்து அடுத்த ஆதிரை பொசிஷன்ஸ்க்கு உள்ளே வரணும்னு பார்க்குறாங்க. எப்படி ஆதிரை வெளியே போனாங்களோ அந்த மாதிரி வியானாவும் வந்து வெளியே போகிறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறும் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ அவங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறாங்க இந்த மாதிரி. ஓகேவா, எப்படி, எதுக்கு ஆதிரை இப்படி பண்ண, அப்புறம் எதுக்கு நீ ஹோப் கொடுத்த, அப்புறம் எப்படி இப்போ வந்து ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்க, எனக்கு என்ன உங்களுக்கு வந்து பிடிக்குதா பர்சனலாக இது பண்ணால். அப்போ அவனே சொல்கிறான், நீயும் நிறைய இடத்துல எனக்கு வந்து கொஞ்சம் வர ஸ்பேஸ் கொடுத்து உள்ளே வர, அப்போ நானும் வந்து அது ஸ்பேஸ் கொடுக்குறேன், இது வந்து மியூச்சுவல் தான் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இவங்க எல்லாம் கேட்டு வச்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது காதல் ஆகலாம், இல்லை வந்து என்னையாவது இடத்துல வந்து நீ அப்படி பண்ண, நான் அப்படி பண்ணேன், நான் வந்து உனக்கு ஒழுங்காக தான் பழகினேன், நீ தான் அப்படி பழகின அப்படின்னு சொல்லி சண்டையும் போடலாம். சரியா, காதலும் ஆகலாம். அதனால் நமக்கு வந்து இதை வந்து உறுதிப்படுத்த இப்போதைக்கு முடியாது. ஓகே, ஆனால் something is going fishy. Okay, அது மேபி லவ்வாக கூட வரலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட் பாயிண்ட் ஓகே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து நைட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள conversation. Viana it's just cross checking. Okay, F J வந்து ஆதிரை மாதிரி நம்மளை யூஸ் பண்ணி எங்கேயாவது விட்டுறக்கூடாது, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எஃப்ஜே மாதிரி ஒன்று யூஸ் பண்ணிடுறேன், அதாவது ஆதிரை மாதிரி யூஸ் பண்ணிடக்கூடாது, நான் வந்து ஜென்யூனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிளான் வந்து அவனுக்கு வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். இதுதான் லைவ்ல நைட்டு ஒரு கண்டென்ட். இன்னொரு கண்டென்ட், பார்வதிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதாவது இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரிகர் பண்ணி பார்வதி அவள் கேரக்டர்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுச்சு. இப்போ மட்டும் இல்லை, மூணு நாளாகவே பார்வதியை டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகே, சமையலில் எஃப்ஜே தூண்டி விட்றான், கனி வந்து பேசிகிட்டே இருக்காங்க, பார்வதி அசரில். ரெண்டாவது நாள் வெசல் வாஷிங் மூன்றரை மணி வரைக்கும் பண்ணிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் படுக்க வச்சு கமருதீன் வச்சு பேசினாங்க. அப்புறம் வந்து கமருதீன் இப்படி பண்ணுறான்னு சொன்னாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கெத்தாக நின்று காமிச்சு எந்த சண்டைக்கும் போகாமல் இது இப்படி இருக்குது, இப்படி நான் பண்ணிகிட்டு இருக்கேன், இது தப்பு தான்னா ஓகே நான் வந்து திருத்திக்கிறேன் அப்படிமா. அப்படி அடுத்து ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க. நைட்டு முடியை கட் பண்ணாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அசால்ட்டாக தட்டி விட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ம் நைட்டு போராட்டம் பண்ணி நான் வந்து இப்படி மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. மன்னிப்பு கேட்கல பார்வதி, அவள் ஸ்டாண்டில் தெளிவாக இருந்தா. நேற்று பால் சண்டை நைட்டு வியானா பக்கம் அவன் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவளுடைய பாலை கொடுத்து சரி கட்டிட்டான், எந்த ஒரு கோபம் படாமல். நேற்று நைட்டு திவ்யா பெரிய கலவரம் அந்த வீட்டை வந்து ரெடி பண்ணிட்டா. சின்ன விஷயத்துக்கு ப்ளோ பண்ணி நீ வந்து என்ன பேச மாட்டேற, யாரு பார்வதி வந்து ஒழுங்காக பேசல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து அப்பப்போ கையை தட்டி விடுறது, பார்வதியோட கையை தட்டி விடுறது, போய் அட்ரஸ் பண்ணுறது, பயங்கரமாக வந்து கத்துறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தப்போ அப்போ கூட ஏ ஒரு லெவல் மேலே டிசிபிளில் ஏறவே இல்லை பார்வதியோட வாய்ஸ். பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணி அந்த திவ்யா கோமாளியை ஒரு அடி அடித்து ஓரமாக போய் உட்காரு அப்படின்ட்டா. ஓகே, அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து தூங்க வச்சு பாத்திரத்தை கழுவிட்டு தான் நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா படுத்திருக்காங்க. ஸோ பார்வதியோட டெடிக்கேஷன், இந்த கேரக்டர் அவங்க எடுத்ததுக்கு எல்லாம் புகழ்றாங்க. அப்போ பார்வதி இருக்குன்னா நீ எப்படி இருந்த, இப்போ பாரு எப்படி இருக்குன்ட்டு திருந்திட்டியா அப்படின்றாங்க. எல்லாம் சேர்ந்து சபரி விஜயெல்லாம் கத்திக்கிட்டு ஏ பார்வதி திருந்திட்டா ஏ அப்படின்றாங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே. ஆமாம் நானும் திருந்திட்டேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லும் பொழுது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் பழைய பார்வதி பார்க்கணும்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆசை இருக்குது. அது லைட்டாக நேற்று வந்துச்சு, ஆனால் வெளி வரல. அவ்வளோ அழகாக ப்ரில்லியண்ட்டாக அதை கம்போஸ்டாக கண்ட்ரோல் பண்ணி பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கொண்டு போயிட்டாங்க பார்வதி. இப்போ இந்த ட்ரிகர் பண்ணா தெரியுமா திவ்யா, அவள் இப்படிலாம் பேசி பார்த்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. அவள் என்னதையே கத்திட்டு இருக்கணும், பசங்களாம் உள்ளே போயிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதிரடி முடிவு எடுத்தோடனே திவ்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கனிக்கிட்ட புலம்பிட்டு பிரின்சிபல் நாளைக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லி பிரஜன் சொல்லிட்டான். சப்போர்ட்டா பிரஜன் வந்து சொம்படிக்கிறான்ல திவ்யாவுக்கு. சரி சொல்லிட்டு வெளியே போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கு இந்த அம்மா திவ்யா. செய்கிறா பார்த்தீங்களா பார்வதி, இதுதான் பார்வதி. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்தி.